சிந்து சமவெளி படத்து மூலமா தமிழ்ல கவர்ச்சி நடிகை அறிமுகமானவங்க அமலாபால். அதுக்கப்புறமா இயக்குனர் பிரபு சாலமன் இயக்கிய மைனா படத்துல நடிச்சாங்க. இந்த படம் இவங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்துச்சு. அதுக்கப்புறமா tamil, தெலுங்கு, கன்னடம், மலையாளம்னு பிரபலமானாங்க. தெய்வ திருமகள் படத்துல நடிக்கும் போது இயக்குனர் ஏ எல் விஜய அமலாபால் காதலிச்சாங்க. ரெண்டு பேர் வீட்டையும் பேசி கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்குல ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. மேரேஜ் ஃபங்க்ஷன் செம கிராண்டா நடந்துச்சு. ரெண்டு வருஷங்கள் மட்டுமே ஒன்னா வாழ்ந்த இவங்க கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. கடந்த பிப்ரவரி மாசம் அமலாபால் சட்டப்படி ஏ எல் விஜய பிரிஞ்சாங்க. இப்போ tamil மலையாள படங்கள்ல தீவிர கவனம் செலுத்திட்டும் வராங்க. எதிர்பாராத விதமா என் வாழ்க்கையில கசப்பான சம்பவம் நடந்துருச்சு. நான் என்னுடைய கணவர் விஜயை இப்பவும் விரும்புறேன். திருமணங்கிறது முழுவதுமா எல்லாரும் வெறுத்து ஒதுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. என்னுடைய வாழ்க்கையிலும் மீண்டும் திருமணம் வரும்னு சொன்ன நிலையில ஒரு தயாரிப்பாளர் கூட அமலாபால் நெருங்கி பழகிட்டு வரதா சொல்லப்படுது. அவரும் தன்னுடைய மனைவியை பிரிஞ்சு தன்னுடைய இரண்டு குழந்தைகளோட வாழ்ந்துட்டு வராராம். திருமணம் தொடர்பா இரு வீட்டாரும் பேச்சுவார்த்தை நடத்திருக்கதாவும் மாப்பிள்ளை வீட்டுல திருமணத்துக்கு அப்புறமும் குழந்தைங்க கூட தான் இருப்பாங்கன்னு கோரிக்கை விடுத்திருக்கதாவும் கோலிவுட் வட்டாரத்துல பரவலா கிசுகிசுக்கப்படுது. இப்படி அமலாபால் அடுத்த மேரேஜ்க்கு ரெடி ஆயிட்டாங்க. மாப்பிள்ளை யாரு, மேரேஜ் என்னைக்குங்கிறது சீக்கிரமே தெரிய வரும். இதே மாதிரி இயக்குனர் ஏ எல் விஜய் வீட்லயும் பெண் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.